வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நாங்கள் முறுக்கு சுடுறது எப்படின்னு பார்ப்போம். எங்களோட பிள்ளைகளுக்கு முறுக்கு ஆசை வந்துட்டு அம்மா முறுக்கு சுட்டு தாங்கன்னு கேட்டாங்க. அதனால முறுக்கு சுட வலிக்கிட்டேன் இன்றைக்கு. அதுக்கு தேவையானது ஒரு சில்வர், நான் ஒரு சில்வரால் தான் போட்டேன். ஒரு சில்வர் கடலைமா, அதுக்கேற்ற 2 சில்வர் அவிச்ச கோதுமைமா, கொஞ்சம் உப்பு, எள்ளு கொஞ்சம், மற்றது வேறு என்ன பொருள், வெட்டுத்தூள், மிளகா வெட்டுத்தூள், செத்த மிளகாய் அந்த வெட்டுத்தூள். அது இல்லாட்டி தனி மிளகாத்தூள் போடலாம். அதுக்கு அடுத்ததான் நாங்கள் சின்ன சீரகம் கொஞ்சம் போடணும், ஒரு அளவாக. ஆக கூட போட்டால் கைக்கும். ஒரு அளவாக போட்டுட்டு மஞ்சள் தூளும் கொஞ்சம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பச்சை தண்ணி, நான் சுடு தண்ணி விடையில் பச்சை தண்ணியில் குழைக்கிறேன். உண்மையை சொல்கிறேன், குழைக்கிறது நான் இல்லை, எங்கட அண்ணி. அவளுக்கு தான் முறுக்கு நல்லா சுட தெரியும், எனக்கு தெரியாது. அதனால் அவள் இன்றைக்கு எங்களை வீட்டை வந்தவா பிடிச்சிட்டனால எனக்கு இன்றைய முறுக்கு சுட்டு தந்துட்டு போங்கண்டு. அதை சரி உங்களுக்கும் பகிர்வோம்ண்டு வீடியோவாக எடுத்தேன். நான். சுட்டதில்லை, நான் இது வரைக்கும் 2 தரம் தான் முறுக்கு சுட்டுருக்கேன். ஆனால் அண்ணி நல்லா சுடுவா, அதனால் அவ குழைச்சி தாங்க அண்ணின்னு கேட்டேன் நான். அப்போ அவள் எனக்கு உதவி செய்கிறா, குழைச்சி தாரா. அப்போ நாங்கள் குழைச்சி அதை எடுத்து ஒரு அதை காய விடாமல் ஒரு இதால் மூடி வைக்கணும். அந்த கையில் ஒட்டாத மாதிரி குழைக்கணும். இப்போ குழைச்சி முடிச்சாச்சு. இனி நாங்கள் முறுக்கு புளியை வலிக்கேட்டாச்சு. முறுக்கு புளிச்சு கொண்டிருக்கோம். முறுக்கை புளிஞ்சு வச்சுட்டு எண்ணெயை கொதிக்க விட வேண்டியதுதான். முறுக்கெல்லாம் புளிஞ்சு வச்சாதான் எண்ணெய் கொதிக்க உடனே உடனே போட்டு எடுக்கலாம். இல்லாட்டி எண்ணெய் ஆக சூடாகினா முறுக்கு கரையிரும். இனி எண்ணெயை கொதிக்க விட வேண்டியதுதான். இனி எண்ணெய் கொதிக்க சட்டி வச்சாச்சு. எண்ணெயை ஊற்றுவோம். அளவான எண்ணெயை ஊற்று, முறுக்கு தாழ்கிற மாதிரி எண்ணெய் இருக்கணும், அப்போ தான் பொரியும். அப்போ இப்போ முறுக்கு போடுறதுக்கு ஓகே, அது என்னன்னு பார்க்குறோம். இப்போ ஓகே ஆகிட்டு இப்போ முறுக்கை போடுறோம். எண்ணெய் சூடாகினோன்னு முறுக்கை ஆக சூடாக விடக்கூடாது. எண்ணெய் கொதிக்க விட்டால் பிறகு முறுக்கு கரையிரும். இப்போ அளவான எண்ணெய் கொதிக்க விட்டு அளவான சூட்டில் விட்டு பொரிக்கணும். இப்போ எல்லா முறுக்கும் போட்டு கொண்டிருக்கா அண்ணி. இப்போ முறுக்கை நல்லா ஒரு அளவாக இது பெரிய சட்டி என்னனால கொஞ்சம் கொஞ்சம் கூட முறுக்கு போடலாம். இனி இது நல்ல நிறம் மாறி வரணும். அதோடு அந்த குமிழி குமிழி அடங்கு மட்டும் பொரிக்கணும். இடைக்குள்ள எடுத்தால் மா மாதிரி இருக்கும், அவியாத மாதிரி, அதோட மொறு முருண்டு இருக்காது. அதனால் நீங்கள் அந்த குமிழியெல்லாம் அடங்குற மட்டும் விடணும். அது அடங்கின உடனே அந்த குமிழி இல்லாமல் போவைக்குள்ள எடுக்கலாம். அது நிறம் கொஞ்சம் பொன்னிறம் வந்தால் இப்படி இருக்கக்குள்ளே எடுக்கணும். இதை விட விட்டால் கருகிரும், அப்புறம் கைக்கு முறுக்கு அந்த டைமில் இறக்கிறணும். இப்போ போட்ட முறுக்கு எல்லாத்தையும் எடுத்துட்டு மற்ற முறுக்கை போடணும். எண்ணெயை நல்லா வடித்து எடுக்கணும். பிறகு எண்ணெய் ஊறிச்செண்டாவும் முறுக்கு நல்லா இருக்காது. எண்ணெய் இல்லாமல் வடிவாக வடித்து எடுக்கணும். முறுக்கெல்லாம் எடுத்து முடிய இப்போ நாங்கள் மற்ற முறுக்கை போடுவோம். புளிஞ்சு வச்சுருக்க முறுக்கை போடுவோம். குழைச்ச எல்லா முறுக்கு மாவையும் பொரித்து எடுப்போம். இப்படியே போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அதுக்கு என் பிள்ளைகள் அம்மா முறுக்கு சுட்டாச்சு, அம்மா முறுக்கு சுட்டாச்சுன்னு கேட்டுக்கொண்டே இருக்கிறாங்க. அதான் கொஞ்சம் ஆறட்டும் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கு. ஏண்டா என்ன சாப்பாடுகள் சுட சுட சாப்பிடக்கூடாது, நாங்கள் அது வயிற்றுக்கு கூடாது. அதனால் சொல்லி வச்சு அதுக்கிடையில என்ற மகள் முறுக்கை வந்து கையை தூக்குறா. சுட சுட முறுக்கு தயார். இப்போ அந்த பக்கத்துலேயே வந்து நிற்கிறா, அம்மா முறுக்கு அம்மா முறுக்கு. இன்னொருத்தரும் அங்கால நிற்கிறார் பாருங்க, அவரும் முறுக்குக்கு தான் வந்து நிற்கிறார். எங்கே முறுக்குன்னு. சரி, நீங்களும் இப்படி முறுக்கு செய்து பாருங்கள். நல்லா வந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.